அனைவருக்கு வணக்கம். Siragadikka Aasai new promo. வித்யா வந்து இது மாதிரி முத்து வீட்டுக்கு வந்து போனாரடி, உன்னை பற்றி விசாரிச்சாரு அப்படின்ற உண்மைகளை சொல்லிடுறாங்க. கேட்ட உடனே என்னடி இப்போ சொல்லிட்டு இருக்க, நீ உண்மைகளை சொல்லிட்டியா? சொல்லலடி. ஆனால் அவர் ரொம்ப கம்பல் பண்ணி கேட்குறாரு. இங்கே பார், அவன் கம்பல் பண்ணி கேட்டாலும் சரி என்ன கேட்டாலும் சரி உன் வாயால இருந்து தயவு செஞ்சு உண்மையை சொல்லாதடி வித்யா, நீ சொல்ல மாட்டேன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்துட்டு இருக்க, ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு நீ உன் பாட்டுக்கு எதுவும் சொல்லிட்டு போறடின்றாங்க. ஏன்னா நான் உன்னை மட்டும் தான் நம்பி இருக்கேன், சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு வேற தெரியல அப்படின்ட்டு ரொம்பவே கவலையில் இருந்துட்டு இருக்காங்க. இல்லை அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு வாங்க. வித்யா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு கடைசி நேரத்தில் சொல்லிட்டா அப்புறம் நடக்கிறதே வேற, என்ன தெரிஞ்சிச்சா அப்படின்றாங்க. தெரிய மாட்டேன், பல உண்மைகள் வந்து என்னோட ரகசியம்லாம் உனக்கு மட்டும்தான் தெரியும், அதனால தான் சொல்கிறேன் இத்தனை முறைன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்புறம் முத்து வந்து திரும்பி பார்க்குறாங்க. என்ன நான் வெளியே போனதுமே வந்து நீங்கள் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? இங்கே பார், நீ எல்லா உண்மையும் உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும் வித்யா, ஏன்னா ரோகிணி உங்ககிட்ட தான் சொல்லியிருப்பா, அதனால எனக்கான உண்மைகளை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டேன், முத்து எனக்கு தெரியாது, இங்கே பாரு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது, சொல்லாத இருந்தேன்னா அது உனக்கு தான் தேவையில்லாத கஷ்டம், சொல்ல போறியா இல்லையா, உன்னோட லைஃப்பை நினச்சி உனக்கு கவலை இல்லையான்னு வாங்க. வித்யாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ரோகிணி இவ்வளோ தூரம் நம்மளை நம்பி சொல்லியிருக்கா, நம்ம அதை இவளுக்கு சொல்லிட்டோம்னா தேவையில்லாத பிரச்சனை, அவளுக்கு நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரிலாம் ஆகிடும், என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியலையேன்ட்டு ரொம்ப கவலையாக இருக்காங்க. இல்லை என்னால் சொல்ல முடியாதுன்றாங்க. சொல்லலைன்னா அப்புறம் அது ஆன விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்குன்னு முத்து சொல்கிறாங்க. வித்யா ரொம்ப பயந்து போயிடுறாங்க. வித்யா எப்படி வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க? முத்துக்கிட்ட ஒட்டுமொத்த உண்மைகளுமே சொல்ல போகிறாங்களா, இல்லை சரியான நேரத்தில் ரோகிணி வர போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.